நீங்க ஒரு ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி பாத்துட்டு இருக்கீங்களா? ரோட்டுக்கு பக்கத்திலே ப்ராப்பர்ட்டி இருக்குன்னு பாத்துட்டு இருக்கீங்களா? இதுதாங்க ரோடு, ஓகேவா? அப்படியே நீங்க இந்த பக்கம் திரும்பினீங்க அப்படின்னா இதுதாங்க வந்து சைட்டு. ஸ்ரீ கிறிஸ் ஹவுசிங்கோட தேவகி அம்பாள் நகர் அப்படின்ற இந்த ப்ராப்பர்ட்டியை பத்தி பார்க்கறதுக்காக தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறோம். நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா பக்கத்துல தான் நான் இடம் வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? பின்னாடி பாருங்க வீடு, நம்ம நிக்கிறது சைட்டுங்க. ப்ராப்பரான தார் ரோடுமே கொடுத்துருக்காங்க, அவென்யூ ட்ரீஸ்மே வந்து கொடுத்துருக்காங்க, சோலார் ஸ்ட்ரீட் லைட்டுமே கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு ஒரே நாள்ல வந்து பாருங்க எவ்வளவு பேர் சைட் விசிட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்றத, எவ்வளவு கார் வந்திருக்குன்னு பாருங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இங்க சைட் விசிட் பாக்குறதுக்காக வந்திருக்காங்க. எல்லாருக்குமே ஒரு பிடிச்ச மாதிரியா இருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டி தான் இந்த ப்ராப்பர்ட்டி. எக்கச்சக்கமான வசதிகள் சைட்டுக்குள்ளேயும் இருக்கு, சைட்டுக்கு வெளியிலையும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக்கச்சக்கமான வசதிகள் இருக்குங்க. ஒரு ஸ்கூலா இருக்கட்டும், ஒரு காலேஜா இருக்கட்டும், ஒரு ஹாஸ்பிட்டலா இருக்கட்டும், kids school, matriculation school, CBSE school, international school வரைக்கும் வெறும் 5 நிமிஷத்துல வந்து போயிடலாங்க. Arts and science college, engineering college, medical college சொல்லி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ்ல இருக்குங்க. எல்லா வசதிகளும் ஈஸியா அக்சஸ் பண்ற மாதிரியான ஒரு மெயின் லொகேஷன்ல தான் இந்த சைட் இருக்கு. இந்த சைட்டோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து 3999க்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. 30,000 40,000 ரூபாய் வரைக்கும் நீங்க ஏர்ன் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 75 to 80% வரைக்கும் ஒண்ணுமே கொடுக்குறாங்க. இல்ல அதை விட நீங்க அதிகமா ஏர்ன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா 100% வரைக்குமே வந்து பேங்க் லோன் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. அப்புறம் ஏங்க வெயிட் பண்றீங்க? ஃப்ரீ சைட் விசிட் அரேஞ்ச் பண்றாங்க. நேர்ல வந்து பாருங்க, உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டை புக் பண்ணிக்கோங்க. Thank you guys.